ராஜா என் நண்பன், என்னோட கிளாஸ்மேட், என்னோட நெருங்கிய நண்பன், ஒரு ரெண்டு லைன் வந்து பாடு விஷால் அப்படின்னு சொன்னது சத்தியமா கடவுளா வந்து ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காரு. என்னெல்லாம் எனக்கு தெரிஞ்சு வள்ளுவர் கோட்டத்துல கர்நாடிக் சிங்கர்ஸ் எல்லாரும் வந்து நாளை நாளை கழிச்சு வந்து தர்ணா பண்ண போறாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Because God gives you lot of experiences as you have to you have to enhance, you have to capitalize on every experience. வெறும் ஆக்டிங் இல்லை வேணாம் சிங்கிங், எது வந்தாலும் பண்ணும், அது தப்பா இருந்தாலும் பரவாயில்ல, எது வந்தாலும் பண்ணணும்னு என்னோட ஆசை. ஸோ எனக்கு இந்த இந்த சாங்குக்கு வந்த ரெஸ்பான்ஸ் வந்து தியேட்டர்ல எனக்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணி சொல்றாங்க, இது ஏன் வந்து முதல்ல போடல, நாங்க ஃபுல் படம் பார்க்க வேண்டியதா இருக்கு ரெண்டாவது வாட்டி அப்படின்னு சொல்றாங்க. It's I don't know, I should thank Raja Vijay and Sundar sir.
உங்க வாய்ஸ் இல்லைன்னா இந்த மேஜிக் நடந்திருக்காது. உங்க வாய்ஸ் இல்லாம வழக்கமா டிடி என் கான்சர்ட்ல வந்து கடைசி பாட்டு வந்து நாக்கமுக்கா தான் போடுவோம், இல்ல மச்சக்கண்ணி பொம்மா அது மாதிரிலாம் போடுவோம்.
ம் ஆ ஸோ ஹெவி பீட்டா
ஆ இந்த தடவை வந்து ஆடியன்ஸ் லாஸ்ட் பாட்டு வந்து விஷாலோட பாட்டுல முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு கடைசி பாட்டு வந்து விஷாலோட my dear lover.
அப்படின்னு.